இங்கே மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய 20வது செயற்குழு பொதுக்குழு கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கிற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், இந்த இயக்கத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த நிர்வாகிகள் தொண்டர்களுடைய அன்பை முழுமையாக பெற்று இந்த இயக்கத்தை வழிநடத்திக் கொண்டிருக்கிற அன்னியார் அவர்களே, இன்றைய தினம் புதியதாக பொறுப்புகளை ஏற்று இந்த இயக்கத்திற்காக, இந்த இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்காக பணியாற்ற புதிய பொறுப்பிற்கு வருகை தந்திருக்கிற தலைமை கழகத்தினுடைய புதிய நிர்வாகிகளே, இந்த இயக்கத்திலே தலைவர் கேப்டன் அவர்களுக்கு அடுத்தபடியாக தம்பி விஜய பிரபாகரன் இந்த இயக்கத்திற்கு வர வேண்டும், இந்த இயக்கத்தை சிறப்பாக வழிநடத்த வேண்டும் என்று ஒட்டுமொத்த தொண்டர்களும் நிர்வாகிகளும் பல ஆண்டுகளாக நினைத்திருந்தாலும் அந்த தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பை, நிர்வாகிகளுடைய எதிர்பார்ப்பை இன்றைய தினம் இங்கே நிறைவேற்றி கொடுத்திருக்கிற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நான் சார்ந்திருக்கிற விழுப்புரம் மாவட்ட கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, செயற்குழு பொதுக்குழு என்பது ஒரு இயக்கத்தினுடைய இதயம் போன்றது. இந்த செயற்குழு பொதுக்குழுவிலே நம் இயக்கத்தை எப்படி பலப்படுத்த வேண்டும் என்பதை பேசுவதுதான் சிறப்பாக இருக்கும். தலைவர் கேப்டன் அவர்கள் இந்த இயக்கத்தை ஆரம்பித்த பொழுது, ஆரம்பித்து விட்ட அப்பொழுது தலைவர், செயலாளர், பொருளாளர் என்ற அடிப்படையிலே பதவிகள் இருந்தது. நம்முடைய ஆண்டாள் அழகர் திருமண மண்டபத்திலே முதல் கூட்டத்தை போட்டபோது அவர் சொன்னார், இந்த இயக்கத்திலே வறியவர்கள் இணைந்திருக்கிறார்கள், ஏழைகள் நிறைந்திருக்கிறார்கள், தொழிலாளிகள் இணைந்திருக்கிறார்கள். எனவே அவர்களை எந்த காரணத்தை கொண்டும் உயர் பொறுப்பில் இருக்கிறவர்கள் நசுக்கக்கூடாது. குறிப்பாக மாவட்ட தலைவர், செயலாளர், பொருளாளர்கள் நசுக்கக்கூடாது. அதனால் அவர்களிடத்திலே எந்த செலவையும் அதிகமாக வைக்காமல் உங்களால் முடிந்ததை செய்யுங்கள். அதுவும் 2 நாள் இந்த இயக்கத்திற்காக வேலை செய்தால் போதும் என்று சொன்னார். சனி ஞாயிறு முடிந்தால் ஞாயிற்றுக்கிழமை இந்த இயக்கத்திற்காக உழைப்பதற்கு அவர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முதலில் அவர்கள் பார்க்க வேண்டியது அவர்களுடைய குடும்பத்தை என்று சொன்ன உயர்ந்த மனிதர் கேப்டன் அவர்கள்.
எந்த இடத்திலேயும் இந்த இயக்கத்திலே இருக்கிற பணக்காரர்களை பற்றி அவர் நினைத்தது கிடையாது. கடைகோடியிலே இருக்கிற பரம ஏழையை பற்றி நினைத்துத்தான் இந்த இயக்கத்தை அணுவணுவாக ரசித்து வளர்த்தார். அப்படிப்பட்ட இயக்கத்திற்கு விஜய பிரபாகரன் வர வேண்டும், அந்த தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பை எல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்பது எங்களுடைய கனவு மட்டுமல்ல, தலைவர் கேப்டன் அவர்களுடைய கனவும் கூட. அதை இன்று அன்னியார் அவர்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார். மீண்டும் ஒரு முறை அவருக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக நம்முடைய இயக்கத்திலே கிளை கழகங்கள் உண்டு, வார்டு கழகங்கள் உண்டு, ஒன்றியம், நகரம், பேரூராட்சி, பகுதி, வட்டம், மாவட்டம், இப்படி கழக அமைப்புகள் இருக்கிறது. இப்ப இங்க பேசிய மாவட்ட கழக செயலாளர்கள் எல்லாம் பேசினார்கள். எதிர்க்கட்சி தலைவராக அன்னியார் வர வேண்டும் அல்லது முதலமைச்சராக வர வேண்டும் என்று பேசினார்கள். வர வேண்டும், அதற்காக நாம் உழைக்க வேண்டும். ஆனால் எப்படி உழைக்க வேண்டும்? அங்கேதான் விஷயம் இருக்கிறது. உழைக்க வேண்டும், எப்படி உழைக்க வேண்டும்? அன்னி கூட சொல்லுவாங்க, சீனியர் மாவட்ட செயலாளர் சில விஷயங்கள் சொன்னா செய்ய மாட்டீங்கன்னு சொல்லுவாங்க. உண்மை. இங்கே இருக்கிறவர்கள் மாவட்ட செயலாளர்கள், மேடையிலே அமர்ந்திருக்கிற தலைமை கழக நிர்வாகிகள் அல்லது முன்னிலையிலே இங்கே முன்வரிசையிலே அமர்ந்திருக்கிற மாநில அணி நிர்வாகிகள் இந்த இயக்கத்தை வளர்த்தெடுத்து விட முடியாது. இந்த இயக்கத்தை வளர்த்தெடுக்க வேண்டும் என்று சொன்னால் கிளைக்கழகத்தினுடைய செயலாளர் உழைக்க வேண்டும். கிளைக்கழகத்தினுடைய செயலாளர் உழைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒன்றிய செயலாளர் உழைக்க வேண்டும், நகர செயலாளர் உழைக்க வேண்டும், பேரூர் கழக செயலாளர் உழைக்க வேண்டும், மாநகராட்சி என்றால் பகுதி கழக செயலாளர் உழைக்க வேண்டும், வட்டக்கழக செயலாளர் உழைக்க வேண்டும், உழைக்க வேண்டும். பொருளாதாரம் தடை இருக்கிறது, நான் இல்லை என்று சொல்லவில்லை. 35 ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்டு சுரண்டியவர்கள் ஒருபுறம், 30 ஆண்டு காலம் ஆண்டு விட்டு அடுத்த முறையும் நான் ஆட்சிக்கு வந்து விடுவேன் 2.0 என்று சொல்லுகிற ஸ்டாலின் ஒருபுறம், இந்த 20 ஆண்டு காலமும் தலைவர் கேப்டன் என்ற ஒற்றை சொல்லுக்காக உன் உயிரையும் மதிக்காமல் இந்த இயக்கத்தை வளர்த்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த இயக்கத்திற்கு ஒரு சோதனையான காலம் வந்திருக்கிறது. ஒரு சோதனையான காலம். நம்முடைய பலத்தை இங்கே பேசிய அன்பு சகோதரர் சூர்யா அவர்கள் சொன்னார்கள், வலைதளத்திலே வலைஒலியிலே நம்மை பற்றி தவறாக பேசுகிறார்கள் என்று சொன்னார். பேசட்டும், அதை பற்றி கவலை இல்லை, பேசட்டும், முடிந்தால் பதிலடி கொடுங்கள். முடியவில்லை என்று சொன்னால் அவர்கள் பேசுவதை பொய் என்ற வகையிலே நம்முடைய உழைப்பால், இந்த இயக்கத்தினுடைய வளர்ச்சியால் அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். கடந்த காலம் கசப்பான காலமாக இருந்தாலும் அதை விட்டுவிட வேண்டும். பல புதிய கட்சிகள் வந்திருக்கிறது, நமக்கு அதை பற்றி எல்லாம் கவலை இல்லை. இன்றைய அரசியல் ஆடம்பர அரசியல், படோடப அரசியல்.
தனி விமானத்திலே சென்று ஒரு பூத்து கமிட்டி மாநாட்டை நடத்தக்கூடிய அளவிற்கு மக்களை ஒரு வியப்பாக பார்க்க வைக்கின்ற அரசியல் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை பற்றியெல்லாம் நாம் கவலைப்பட தேவையில்லை. நம்முடைய தலைவர் கேப்டன் அவர்கள் ஒரு ஏழை பங்காளன், எளிமையான வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். அவருடைய வழியிலே வந்தவர்கள் நாம். தயவு செய்து நான் உங்களிடத்திலே சொல்லுகிறேன், மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். ஒரு மாவட்ட செயலாளர் நீங்கள் கூப்பிடுற இடத்துக்கு வரலாம். சாவுன்னா வரலாம், வாழ்வுன்னா வரலாம், நல்லதுன்னா வரலாம், கெட்டதுன்னா வரலாம், எல்லாத்துக்கும் வரலாம். வரணும். வந்தாதான் மாவட்ட செயலாளர். அந்த பொறுப்பிற்கு அவர்கள் தகுதியானவர்கள் அல்ல. வரணும். எந்த சூழ்நிலையிலும் தொண்டன் ஒருவன் பாதிக்கப்படுகிறான் என்று சொன்னால் அந்த இடத்திற்கு மாவட்ட செயலாளர் போக முடிகிறதோ இல்லையா, தொண்டன் நம்ம கிட்ட என்ன எதிர்பார்க்கிறான்? நான் மாவட்ட செயலாளராக இருக்கிறேன், நீங்க ஒன்றிய, நகரம், பேரூராட்சி, பகுதி, வட்டம் எல்லாம் இருக்கிறீங்க. அவன் எதிர்பார்ப்பது என்ன? ஒரு அரசியல் கட்சியிலே ஒரு தொண்டன் இருக்கிறான் என்று சொன்னால் உங்ககிட்ட வந்து அவன் பணம் கேட்க போறானா? அவன் தினசரி 300 ரூபாய் வேலைக்கு சென்று கூட அதிலே 100 ரூபாயை செலவு செய்து இந்த இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்காக கட்சி கொடியை கட்ட தயாராக இருக்கிறான். அவன் எதை எதிர்பார்க்கிறான் என்று சொன்னால், அவனுக்கு ஒரு பிரச்சனை வருகிறது. பக்கத்து வீட்டுல இருந்து அவனுக்கு பக்கத்து வீட்டுக்காரனுங்க நம்ம கட்சிக்காரனுங்க சண்டை வரலாம். இல்லை எங்கேயோ போறான். இப்பெல்லாம் நிறைய நடக்குது. அதை நான் வெளிப்படையாக சொல்ல முடியாது. எங்க போனாலும் போலீஸ் பிடிச்சிடறாங்கன்னா டூ வீலர்ல வந்தான்றான். ஏன் பிடிப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதுவாக இருந்தாலும் சரி, நம்முடைய இயக்கத்திலே ஒருவன் தொண்டனாக இருக்கிறான், நிர்வாகியாக இருக்கிறான் என்று சொன்னால் அவன் தவறே செய்தாலும் அவனுக்கு ஆதரவாக காவல் நிலையத்திற்கு நீ செல்ல வேண்டும், அவனை ஆதரிக்க வேண்டும், அவனை காப்பாற்ற வேண்டும். ஐயோ நீ தப்பானவன்பா அப்படின்னாக்கா அவன் நல்லவன், அந்த உன்ட்ட அரசியலுக்கு வரப்போறான். அதற்காக அரசியலுக்கு வந்தவர்கள் எல்லாம் கெட்டவர்கள் என்று சொல்லவில்லை. ஒரு பிரச்சனை என்று தொண்டனுக்கு வருகின்ற பொழுது அந்த இடத்திற்கு ஓடோடி சென்று அவனுக்கு துணை நின்றால், அவனுக்கு ஆதரவாக இருந்தால் இந்த கட்சி தானாக வளரும். அந்த பணியை செய்ய வேண்டிய இடத்திலே ஒன்றிய, நகர, பேரூராட்சி செயலாளர்கள் இருக்கிறீர்கள், பகுதி செயலாளர்கள் இருக்கிறீர்கள், வட்ட செயலாளர்கள் இருக்கிறீர்கள், என் கிளை செயலாளர்கள் கூட இருக்கிறீர்கள். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்வதற்கு எங்களுக்கு நேரம் வரும். இப்ப நான்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏறக்குறைய 21 வருஷம் கடந்து போச்சு மாவட்ட செயலாளராக. நான் எஸ்பிடியும் போன்ல பேசுவேன், டிஐஜிட்டையும் போன்ல பேசுவேன். எங்க மாவட்டத்தை பொறுத்தவரையிலே ஒரு 10 பிரச்சனை தொண்டனுக்கு வருகிறது என்று சொன்னால் 9 பிரச்சனையை என்னால் தீர்க்க முடியும். அந்த போன்லேயே தீர்த்துருவான். ஒன்று அந்த அளவிற்காவது நம்மை வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்கிறீங்க, நகர செயலாளர் இருக்கிறீங்க, பகுதி செயலாளர் இருக்கிறீங்க. உங்கள் மீது போலீஸ் கை வைக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட அவன் பின்னால் 100 பேர், 200 பேர், 500 பேர் திரளுவான் என்ற பயத்தை உருவாக்க வேண்டியது உங்களுடைய கடமை. அப்படி பண்ணாதான் கட்சி வளரும். அப்படி பண்ணாதான் அன்னி எந்த இடத்துக்கு வர வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ, இந்த இயக்கம் எந்த இடத்திற்கு வர வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ, கேப்டனுடைய லட்சியத்தை அப்பொழுதுதான் நிறைவேற்ற நீங்கள் பாடுபடுவதாக அர்த்தம். எவன் ஒன்னாலும் எந்த பணத்தை வேணாலும் கொட்டட்டும், அது வேற.
ஆனால் நாம் பலமாக இருக்கிறோம் என்பதை நாம் நிரூபிக்க வேண்டும். கடந்த நாடாளுமன்ற தேர்தல் நம்முடைய அன்பு தம்பி விஜயபிரபாகரன் நூலிழையிலே என்று கூட நான் சொல்ல மாட்டேன், பெற்ற வெற்றியை மாற்றி அறிவித்தார்கள் என்று சொல்கிறேன். மீதி 4 தொகுதிகளிலே நாம் ஏன் அந்த வாக்குகளை வாங்கவில்லை? அதற்கு என்ன காரணம்? அதுக்கு நம்ம என்ன ஒரு காரணம் சொல்லலாம். தலைவருடைய பிள்ளை, தலைவருடைய மகன், அதனால் மக்கள் ஓட்டு போட்டு விட்டார்கள் என்று சொல்லலாம். தலைவருடைய அனுதாபம் என்பது விருதுநகரிலே மட்டுமல்ல, அனைத்து இடங்களிலும் இருந்தது. அதை நாம் பயன்படுத்தவில்லை என்றுதான் நான் கூறுகிறேன். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உழைப்பு தேவை, பொருளாதாரமும் தேவை. ஒரு மாவட்ட செயலராக இருந்தால் 1 லட்சம் 2 லட்சம் மாசம் வேணும், குறைஞ்சது சொல்றேன். இல்லைன்னா கட்சிக்காரங்கிட்டே நீ நல்லவன்ற பேர் எடுக்க முடியாது. 21 வருஷம் என் மாவட்டத்தில் இன்னைக்கும் கட்சிக்காரங்க ஒரு 50-75,000 பேர் இருப்பான். என்ன 100 பேர் எனக்கு நீட்டி கை நீட்டி சொல்ல மாட்டாங்க. இங்க வந்திருக்கிற ஒன்றிய செயலாளர்லாம் கூட கேட்டுக்கலாம். ஒரு 100 பேர் என்ன கை நீட்டி குற்றம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவனுடைய நல்லது கெட்ட, என்னுடைய குடும்பத்தினுடைய முக்கிய பிரச்சனைகளை கூட விட்டு விட்டு அவர்களுடைய நல்லது கெட்டதிலே நான் கலந்து கொண்டிருக்கிறேன். மெட்ராஸில் காலையில இருப்பேன், சாயந்தரம் எங்க இருப்பேன், காலையில மெட்ராஸில் இருப்பேன், திரும்ப சாயந்தரம் எங்க இருப்பேன், இல்ல காலையில எங்க இருப்பேன். அந்த மாதிரி கட்சியினுடைய தொண்டர்களை அரவணைத்து செல்லுங்கள். கட்சியினுடைய தொண்டர்களுக்கு உறுதுணையாக அவன் தவறே செய்தாலும் நீ தவறு செய்து விட்டாய் என்று ஒதுக்காமல் உன்னால் முடிந்தவரை அவனை காவல் நிலையத்திலே இருந்து காப்பாற்றுங்கள். அவன் பிரச்சனையில் மாட்டுகின்ற பொழுது அவனுக்கு துணையாக இருங்கள் என்று கூறிக்கொண்டு, அன்பு சகோதரர் சிவக்கொழுந்து அவர்கள் சொன்னார், இறஞ்சி மாநாட்டை பற்றி சொன்னார். கண்டிப்பாக ஒருபோதும் இது கடலூர் மாவட்டம் என்று நான் ஒதுங்கி இருக்க மாட்டேன். அவர் ரொம்ப திறமையானவர். இங்கே மேடையில் நிதி அறிவிச்ச உடனே அது மாநாட்டு நிதின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. எங்களுக்கெல்லாம் அப்படிலாம் இல்லை, எந்த நிதியும் எங்களுக்கு வரல. இருந்தாலும் அவர் அதிர்ஷ்டக்காரர். விஜயசங்கர் அவர்கள் பேசுகின்ற போது மாநாட்டுக்கு 23 லட்ச ரூபா நிதி தரேன்னு சொல்லிட்டாரு. அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. அவர் சந்தோஷத்திற்கு மெருகூட்டுகின்ற வகையிலே நிச்சயமாக விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து இந்த மாநாடு 7 மாதம், 7 மாத கால அவகாசம் இருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டம் இதுதான் கட்சி. இன்னைக்கு நடக்கிற பொதுக்குழுல ஒரு 3000 பேர் இருக்கிறீங்க. அனைத்து ஒன்றிய செயலாளர் இருக்கிறீர்கள், நகர செயலாளர், தமிழ்நாடு முழுக்க இருந்து எல்லா நிர்வாகிகளும் இருக்கிறீங்க, மாவட்ட நிர்வாகிகள் உட்பட. உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்வது 7 மாதம் இருக்கிறது. இது கடலூரிலே மாநாடை அந்நியார் அவர்கள் அறிவித்து விட்டார்கள், நமக்கென்ன என்று ஓய்ந்து உட்கார்ந்திருக்க கூடாது. காலம் 7 மாதம் இருக்கிறது. 7 மாதம் தலைவர் 9 மாதம், அவர் 7 மாதம் என்றார். நானும் அதே பிடிச்சிக்கிட்டே போயிட்டேன்.
9 மாதம் இருக்கிறது.
அவர் தப்பு.
தயவு செய்து கிளை கிளையாக மீட்டிங் போடுங்க. ஃபர்ஸ்ட் கூட்டம் போடுங்க. கிளையோ வார்டோ 5 பேர் இருக்கிறானோ, 10 பேர் இருக்கிறானோ, 20 பேர் இருக்கிறானோ, 25 பேர் இருக்கிறானோ, எத்தனை பேர் இருந்தாலும் பரவாயில்லை, அந்த கிளையை கூட்டுங்கள். அந்த கிளை கூட்டத்தை நடத்துங்கள். இந்த மாநாட்டிற்கு அனைவரும் வர வேண்டும் என்ற விளக்கத்தை தெளிவாக சொல்லுங்கள். ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத நாயெல்லாம் கூட நம்மளை பார்த்து குறைக்குது. அதனால நீங்க இந்த மாநாட்டுக்கு வர வேண்டும் என்பதை அவர்களிடத்திலே விளக்குங்கள். எவ்வளவு சோதனைகள் இருந்தாலும் அதை தாங்கிக் கொள்ளுகின்ற இதயத்தை புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் நமக்கு கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார். நீங்கள் ஆசைப்பட்டதை போன்று தம்பி விஜய பிரபாகரன் அவர்கள் இந்த இயக்கத்திற்குள்ளே வந்திருக்கிறார். எதிர்காலத்தில் நாங்கள் இல்லைனாலும் உங்களை கண்டிப்பாக வழிநடத்துவார். இல்லைன்னாக்க பதவியில் இல்லைன்னா சொல்றேன், அதை தான் சொல்ல வரேன், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்த இடத்திற்கு விஜய பிரபாகரன் வந்திருக்கிறார். அவரை பயன்படுத்துவதற்கு ஏதுவாக இந்த மாநாட்டிலே அவருக்கு மேலும் சிறப்பு சேர்க்க வேண்டும் என்ற விதத்தில் ஒவ்வொரு கிளை வார்டு ஒன்றியத்தில் கூட்டம் போடுங்க, நகரத்தில் கூட்டம் போடுங்க, முதல்ல நிர்வாகிகள் கூட்டத்தை போடுங்க, நிர்வாகிகளை ஒருங்கிணையுங்கள். ஒவ்வொரு மாதமும் கண்டிப்பாக கூட்டம் நடத்தணும். நீங்க சும்மா சாதாரணமா ஒரு குடும்பத்திலே பிரச்சனை இருக்குது, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை இருக்குது, அக்கா தங்கைக்குள் பிரச்சனை இருக்கிறது, தந்தை மகனுக்குள் பிரச்சனை இருக்கிறது, மாமியார் மருமகளுக்குள் பிரச்சனை இருக்கிறது, ஒரு சின்ன குடும்பத்திலே பிரச்சனை இருக்குது. கருத்து வேறுபாடுன்றது சகஜம். ஒரு பெரிய இயக்கம் இது, ஜனநாயக நீரோட்டம் உள்ள இயக்கம். கருத்து வேறுபாடுகள் வருவது சகஜம். அந்த கருத்து வேறுபாடுகள் எங்கே களையப்படும் என்று சொன்னால் மாதந்தோறும் நீ நிர்வாகிகள் கூட்டத்தை நடத்திப்பார், உனக்கு கோஷ்டி பிரச்சனையே வராது. எந்த கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அந்த கூட்டத்திலே பேசி தீர்க்கப்படும். அடுத்தது, நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து கழக பணியாற்றுவீர்கள். இந்த 6 மாசம், இந்த மாசம் கூட்டம் போட்டோம்னா ஒரு வருஷம் கழிச்சு மாவட்ட நிர்வாகிகள் கூட்டத்தை போடக்கூடாது. இந்த மாசம் கூட்டம் போட்டா 6 மாசம் கழிச்சு ஒன்றிய நிர்வாகிகள் கூட்டத்தை ஒன்றிய செயலாளர் போடக்கூடாது. மாதம் மாதம் போட வேண்டும். ஒரு கிளை கூட்டத்தை கூட மாதாந்தோறும் நடத்துவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள் செய்ய வேண்டும். 9 மாத கால அவகாசம் இருக்கிறது. இங்கே இறஞ்சியில கூட்டம் சொன்னோம், மதுரையில கூட்டம் சொன்னோம், சேலத்துல கூட்டம் சொன்னோம். அதை விட கடலூரிலே நாம் கூட்டத்தை கூட்ட முடியும். அதற்கு நாம் தேனீக்களை போன்று சுறுசுறுப்பாக உழைக்க வேண்டும். கிளையை தேடி செல்ல வேண்டும், தொண்டர்களை தேடி செல்ல வேண்டும். எதுவா இருந்தாலும் இன்னைக்கு போக முடியலையா, அவனுக்கு ஒரு பிரச்சனைனா, அவன் வீட்டுல ஒரு நிகழ்ச்சி இன்னைக்கு போக முடியலையா, ஒரு நாளோ 2 நாளோ 3 நாளோ போச்சு, அந்த அவன் வீட்டுக்கு போங்க, அவனை சந்தியுங்கள். நான் உன் நிகழ்ச்சிக்கு வர முடியவில்லை என்பதற்கு மனப்பூர்வமாக வருத்தத்தை தெரிவிங்கள், தப்பில்லை. கிளை செயலாளர், ஒன்றிய செயலாளர், ஒன்றிய நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், வட்ட நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து மாலை போட்டால் தான் நம்ம மாவட்ட செயலாளர்.
நம்ம வந்து வானத்துல வந்து குதிச்சு வந்துடல. அதே சமயத்திலே ஒரு மாவட்ட செயலாளராக நாங்கள் செயல்படுகிறோம். ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்களாக நீங்கள் கிளை, வார்டு, வட்ட கழகத்தினுடைய கூட்டத்தை கூட்டி கடலூரிலே அறிவித்திருக்கிற அந்த மாநாடு தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற அளவிற்கு அதிர்ச்சி அலைகளை, அரசியல் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்த வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி தந்த கழகத்துடைய பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.